கருத்து இல்லை, நம்ம ஆய்வியல் ரீதியாக நம்ம அதை அணுகணும். அவங்க சொல்கிறது வந்து கேட்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லைங்களா? ஆனால் உண்மையை வந்து அதில் பெருசாக இல்லை. இப்போ அவங்க சொன்ன முதலாவது விஷயம் நீங்கள் என்ன சொன்னீங்க, முதல் கேள்வி என்ன கேட்டீங்க?
அதாவது அறுபது ஆண்டுகள் அப்படிங்கிறது அறுபது முடிஞ்சு அறுபத்தி ஒன்று வரணும்.
ஒன்று வரணும் இல்லைங்களா? நான் என்ன கேட்குறேன், களி ஆண்டு முறை இருக்குல்ல, அது வந்து ஒன்றுக்கு அப்புறம் ரெண்டு மூணு நாலுன்னு தான் வருது இல்லைங்களா?
ஆ ஆமாங்க.
அப்போ அதுதான் ஆண்டினுடைய முறை. இந்த அறுபதுங்கிறது ஆண்டினுடைய முறை கிடையாது, புரியுதுங்களா? இந்த கலியாண்டுன்றதான் நம்ம எண்ணிக்கைக்கு வச்சிருந்தோம். இந்த அறுபதுங்கிற எண் வந்து ஏன் வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு பின்னாடி தமிழர்களுடைய காலக்கணிதம்ங்கிறது இருக்கு. இப்போ நம்ம வந்து மாதத்தை பிரிக்கிறப்போ திங்களை அடிப்படையாக வச்சு மாதத்தை பிரிக்கிறோம். அது வந்து எப்படி பிறை வருது, தேய்பிறை வருது, வளர்பிறை வருது, பௌர்ணமியை வச்சு நம்ம மாதத்தை பிரிக்கிறோம். அதே மாதிரி ஒரு ஆண்டை பிரிக்கிறப்ப சூரியனை வச்சு பிரிக்கிறோம். இப்போ ஆரம்ப காலத்துல பார்த்தோம்னா பல நாகரிகங்கள்ல மாதத்தை ஆண்டுன்னுலாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு அப்படிதான் இருந்தது. பின்னாடி தான் வந்து ஒரு மாதம் போதாதுன்றப்போ நம்ம சூரியனை அதை கவனிச்சு ஒரு குச்சை நட்டு வச்சு சூரிய ஒளியை பார்த்து அது எப்படி நகருதுன்றதை வச்சு இத்தனை நாள்களில் வந்து ஒரு சுழற்சி ஏற்படுது அப்படிங்கிறத கணிச்சு வந்து சூரியனை வச்சு தான் நம்ம ஆண்டை பா பார்க்குறோம். இந்த ஆண்டு பத்தலை நமக்கு, இந்த ஆண்டை விட பெருசாக ஏதாவது ஒன்று பண்ணணும், ஓராண்டுங்கிறது பத்தலைன்றப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா வியாழன் கோளை பார்க்குறோம். பார்க்குறப்போ வியாழன் வந்து ஒரு சுழற்சிக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம்ங்கிறது பன்னிரெண்டு ஆண்டுகள். இப்போ பன்னிரெண்டு ஆண்டுகள் வந்து வியாழனோட சுழற்சி இருக்குது. அதுதான் அந்த மகம்னு இப்போ சொல்லிட்டு இருக்காங்க இல்லைங்களா? பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை எதுக்கு மகம் கொண்டாடுறாங்க?
மகாமகம்.
ஆமாம், அதெல்லாம் கொண்டாடுறாங்க இல்லைங்களா? அதுக்குன்னுடைய காரணம் வந்து இந்த பன்னிரெண்டு ஆண்டுகள் அப்படிங்கிறது தான். இப்போ வியாழனை எடுத்துட்டாங்க, அது வந்து பன்னெண்டு ஆண்டு. அடுத்து சனி கிரகத்தை பார்க்குறாங்க, அது வந்து ஒரு சுழற்சிக்கு எடுத்துக்கொள்ளக்கூடியது சுமார் முப்பது ஆண்டுகள் எடுத்துக்குது. இப்போ இந்த பன்னெண்டுக்கும் முப்பதுக்கும் பொதுவான ஒரு எண்ணை வந்து அவங்க பார்க்குறப்போ அந்த பொதுவான எண் தான் அறுபது அப்படிங்கிறது. அப்படிதான் வந்து அந்த அறுபது ஆண்டு சுழற்சிங்கிறது. ஒரு மனிதர் இருக்காருன்னா ரெண்டு அறுபது ஆண்டுகளுக்கு அவர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. ஆனால் வந்து ஒரு அறுபது ஆண்டுக்கு அவர் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. அதை வச்சு ஒரு மனிதனுக்கு வந்து ஜாதகம் கணக்கெல்லாம் போடுறப்போ இதை வச்சு தான் எழுதுவாங்க. இப்போ வந்து உங்களுக்கு சனி பெயர்ச்சின்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு பிரச்சனையே இல்லைங்கன்னு எப்படி சொல்றாங்க? அது வந்து இந்த கணக்கு அடிப்படையாக வச்சுதான். அப்போ ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை கணிக்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது இந்த அறுபது ஆண்டு முறைங்கிறது. அந்த ஆண்டு கணக்கு அப்படிங்கிறது தனி. அது இந்த முறை வந்து நமக்கு எப்பயிலிருந்து இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து ரஷ்ய ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணப்போ அவங்க வந்து ஒரு மேற்கோளை காமிச்சிருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிந்து சமவெளியில இருந்த மக்கள் வியாழன்கிற கோளை அறிந்திருந்தார்கள் என்பதும் அந்த கோளை அடிப்படையாக கொண்டு அவர்கள் ஆண்டுகளை கணித்தார்கள் என்பதும் நான் நம்புவதற்கு மிக கடினமாக இருந்தாலும் அது நடந்திருக்கிறது அப்படின்னு ரஷ்யாவை சேர்ந்த ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம கிமு மூவாயிரம்னு வர்றப்போ எப்படிங்க கணிச்சாங்க அப்படின்னு கேட்குறப்போ, சிந்து சமவெளியில வியாழனை வச்சு அவங்க கணிச்சிருக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாகவோ அல்லது அது அது அதுக்கு அதே மாதிரி இன்னொரு சிஸ்டமாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் நமக்கு வந்து அந்த அறிவு அப்பயே இருந்திருக்கு இல்லைங்களா? அப்போ ஆதாரங்களின்படி பார்க்குறப்போ அது மிக பழமையான முறை. இந்த இவ்வளவு பழமையான முறையை நம்ம பார்க்குறப்போ கிமு மூவாயிரத்தி நூறுங்கிற காலகட்டத்தில் இங்கே வந்து வேற எந்த மனித இனமும் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய இன்னைக்கு தமிழர்களுடைய மூதாதையர்கள் தான் இங்கே இருந்தாங்க.
உதாரணமாக விருமாண்டி அப்படிங்கிற ஒரு டிஎன்ஏ ஆய்வு பண்ணப்போ அது எண்பத்தைந்தாயிரம் ஆண்டுகள் பழமை அப்படின்னு நமக்கு இங்கே முடிவெல்லாம் வந்திருந்தது. ஆரியர்கள் இந்தியாவுக்குள்ள எப்போ வர்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வரலாற்று ஆய்வுகளின்படி, மரபியல் ஆய்வுகளின்படி ஸ்டெப்பி புல்வெளியிலிருந்து கிமு ரெண்டாயிரத்தி நூறாவது ஆண்டுல தான் அவங்க புறப்படுறாங்க. இந்தியாவில் அவங்க கால் வைத்த காலகட்டம் அப்படிங்கிறது கிமு ஆயிரத்தி அறுநூறாவது ஆண்டு. இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஆரியர்களுடைய முறை தான் அந்த கலியாண்டு அப்படின்றாங்க. அவங்க வர்றதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு முறையை காமிச்சு இந்த முறை ஆரியர்கள் கண்டுபிடிச்ச முறை அப்படின்னு சொல்றப்போ இதனால இழப்பு யாருக்கு?
நமக்கு தான்.
நமக்கு தான் இல்லைங்களா? அப்போ நமக்குன்னா அவங்களுக்கு இழப்பு இல்லை. இந்த குற்றச்சாட்டை சொல்றவங்க வந்து அது தங்களுடைய இழப்பாக கருதலை, தமிழர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய இழப்பா இருக்கு அதை சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இந்த இந்த புராண கதைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்றாங்க. இப்போ ஆரியர்கள் ஏதாவது ஒரு விஷயத்த அவங்களுக்கு தன்வயப்படுத்தணும் அப்படின்னா அது மேல ஒரு புராணத்தை சொல்லுவாங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா கிபி ஆறாவது நூற்றாண்டுலலாம் கணபதி வழிபாடு அப்படின்னு வருது. அந்த கணபதி வழிபாட்டுக்கு ஒரு நாலு கதை வச்சிருக்காங்க. நாலுமே ஆபாசமான கதை. அந்த ஆபாசமான கதையை சொல்லி தான் அந்த வழிபாட்டை வந்து இந்து மதத்துக்குள்ள கொண்டு வராங்க. அதே மாதிரி ரொம்பலாம் போக வேணாம். இப்போ ரெண்டு நூற்றாண்டு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்குது. கோவிந்தம் பாடுவாங்க வைணவ கோயில்களில். அதுல வந்து கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தம்னு ஒரு வரி இருக்கு. அந்த கூடாரை வெல்லுங்கிறது மருவி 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 கூடார வள்ளி சீர்கோவிந்தம்னு வாசிக்கிறாங்க. அப்படி வாசிக்கிறவங்க இந்த கூடாரவள்ளின்னா யாரு அப்படின்னு கேட்குறப்போ உடனே ஒரு புராணம் உருவாக்குறாங்க. கூடாரவள்ளிங்கிறவங்க கோமலவள்ளிக்கு வந்து தங்கச்சி, பகவானுக்கு சின்ன வீடு, அதனால அவங்களுக்கு சின்னதாக ஒரு சந்நிதி பண்ணணும், கூடாரவள்ளிக்கு தனியாக நோன்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நோன்பு இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த தகவலை இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த நாவல்களில் ஒன்றான பசித்த மானிடத்துல கரிச்சான் குஞ்சு அவர்கள் பதவி பண்றாரு. இப்படிதான் வந்து அந்த நோன்புங்கிறது வந்ததுன்னு. எதை கேட்டாலும் அவங்க ஆபாசமாகத்தான் கதை சொல்லுவாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா பெரியார் அவர்களை பத்தி நிறைய ஆபாச கதைகளை வந்து ஆரியர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அந்த ஆபாச கதைகள் வந்து உண்மைன்னு நம்ம ஏத்துப்போமா அல்லது அந்த கதைக்கு எதிராக இருக்கக்கூடிய சான்றுகளை நம்ம சிந்திக்கணுமா? இதுதான் என்னுடைய கேள்வி. அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க தப்பா சொல்லிட்டாங்க, அதனாலேயே அது நம்முடைய ஆண்டுகள் இல்லை அப்படின்னு சொன்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும்? பதினேழாவது நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் இந்த ஆபாச கதைகள் எல்லாம் வருது. அதுக்கு முன்னாடி இந்த ஆபாச கதைகள்ல எதுவுமே கிடையாது. பதினேழாவது நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் அந்த ஆண்டுகளை தன்வயப்படுத்தணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்றாங்க. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய பொய்கள்ல ஒண்ணு வந்து இந்த பிரபவ விபவ சுக்கில பிரமோத்துதங்கிற இந்த அறுபது ஆண்டு முறை வந்து சமஸ்கிருதத்துல இருக்குன்றது ஒரு மிகப்பெரிய பொய். அது வந்து எழுதப்பட்ட மொழிங்கிறது பிராகிருதம், பாலி மொழியில தான் அது வந்து முத முதல்ல எழுதுனாங்க. இதை திராவிடம்ங்கிற வார்த்தையை பாலி மொழியில இருந்தும் பிராகிருதத்துல இருந்தும் எடுத்து கொடுத்த அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் சொல்றாங்க. இந்த இதை பாக்குறப்போ இது எல்லாமே வந்து பாலி மொழி அல்லது பிராகிருத குடும்பத்தை சேர்ந்த சொற்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சொற்களுக்கான இலக்கணமும் அப்படிதான் இருக்கு. நீங்க வந்து இந்த பிராகிருத சொற்களை பார்க்கணும் அப்படின்னா நீங்க வந்து சிங்கள மொழியை பார்த்தா போதும். ஏன்னா சிங்களம்ங்கிறது தமிழும் பிராகிருதமும் கலந்து உருவான ஒரு மொழி தான் சிங்களம். நம்ம வந்து இலங்கையில பார்த்தோம்னா அங்க சமஸ்கிருதமே போல.
இப்போ இலங்கையில் இருக்கக்கூடிய பேரை பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? ராஜபக்ஷ அப்படின்னு குறியில முடியும், சிறிசேன அப்படின்னு குறியில முடியும். அதே மாதிரி இதெல்லாம் பிரபவ, விபவ, சுக்கில, பிரமோதுத அப்படின்னு முடியுது. இந்த ஆண்டு முறைங்கிறது சமஸ்கிருதம் கிடையாது, இது பிராகிருதம். முதலாவது செய்தி. இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, சமஸ்கிருத ஆண்டை எதுக்கு தமிழர்கள் கொண்டாடும் அப்படின்னு. ரொம்ப நியாயமான கேள்வியா? இப்போ இந்த பிரபவ விபவங்கிற சமஸ்கிருதம் கிடையாது, ஆனா சமஸ்கிருத ஆண்டும் தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுது. யுகாதி அப்படின்னு கொண்டாடுறாங்க. அது யுக ஆதி அப்படிங்கிற சமஸ்கிருத சொற்களுடைய கூட்டு. அப்போ அந்த புத்தாண்டை கொண்டாடுறவங்கள்ட்ட போயிட்டு நீங்க ஏன் சமஸ்கிருத புத்தாண்டை கொண்டாடுறீங்கன்னு நீங்க யாராவது கேட்குறாங்களா?
தெலுங்கு கன்னட வருட பிறப்பு சொல்றீங்க.
ஆமா, தெலுங்கு கன்னட வார்த்தை பிறப்பு யுகாதின்னு பேரு, அது சுத்தமான சமஸ்கிருத வார்த்தை. அப்போ உண்மையாகவே இவங்களுக்கு இருக்கிறது சமஸ்கிருத எதிர்ப்பா அல்லது தமிழர் வரலாறை திரிக்கணுங்கிறதுக்காக சமஸ்கிருத எதிர்ப்பு மாதிரி நடிக்கிறாங்களாங்கிறதா மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.